ஹாய் நண்பா, இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி. நம்ம முப்பது நாள் சேலஞ்சில் ஃபஸ்ட்டு நாள் நண்பா. முப்பது நாள் சேலஞ்சு வந்து கண்டினியூ பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எதனால்றான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படி தான், போக போக பார்க்கலாம் நண்பா. ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா காலையில் பல்லு ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் போட்டுக்கிட்டு பல்லு விளக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு வந்தாச்சு. எதுக்காகனா நம்மக்கிட்ட ரெண்டு மாடு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் வந்து வெட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீவனம் வெட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம். தீவனம் வெட்டி வீட்டில் கொண்டு போய் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பால் பீசுகிற வேலை இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் நண்பா, நம்ம வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
வாய் கொப்பளிச்சியா?
ம்
வாய் கொப்பளிச்சியா?
புரியல.
வாய் கொப்பளிச்சியான்னு.
இல்லை
இந்தா
என்னது?
போய் பார்ப்போம். கொடுங்க, நான் வச்சு பார்க்குறேன். வாய் கொப்பளிச்சு வந்து போய் வயிற்று கழுவி.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தாலி வச்சு தீவனம் வெட்டிக்கிட்டு போக முடியாது. எட்டு ஒம்பது மணிக்குள்ளே வண்டி வேலைக்கு போகிறதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா வேலையை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கார அம்மாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வெட்ட ஆரம்பிச்சிட்டோம் நண்பா. வீட்டுக்காரம்மா வெட்ட வெட்ட வெட்டிட்டு கட்டையில் இருந்த செத்த சரவு புல் இதெல்லாம் பிடுங்கி போட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெட்ட வெட்ட பிடுங்கி போட பிடுங்கி போட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கத்தையெல்லாம் கட்டி கட்டி வண்டிக்கு தூக்கிட்டு போயிட்டுருப்போம் நண்பா. ஹாய் நண்பா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன். காலையில் எழுந்திரிச்சோம், பேஸ்ட்டு ப்ரஷ்ஷை போட்டுக்கிட்டு காட்டுக்கு போனோம், மாட்டுக்கு தீவனம் வெட்டினோம், வீட்டுக்கு வந்தோம் தூக்கிக்கிட்டு.
வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தாலி வச்சு பால் பீசிட்டு வண்டியை பூரா ஏர் கூலர் போட்டு ஊதி விட்டுட்டு குப்பையெல்லாம் லேடிட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபீல்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது வீட்டில் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் வீட்டில எல்லாம் நிறையா பேர் இருந்தாங்க. அதனால சரி பேசிக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல நண்பா. ஃபீல்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க மேலே அப்படியே கையெல்லாம் பிச்சுக்குது, முனங்கு சும்மா பறக்குது நண்பா, சர்ற மாதிரியா ஒன்றுமே டச்சு காட்ட முடியல. ஒன்பதரைக்கு ஃபீல்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதுவும் இன்னும் வீடியோ பிளர்ராக இருக்குது நண்பா. இந்த காடும் இந்த காடும் ஓட்டிட்டு அந்த ஆளை கொஞ்சம் ஓட்டணும் நண்பா. இன்னைக்கு இந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது புதுசாக நடந்ததுன்னா வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி எவ்வளோ நேரம் ஓட்டியிருக்கிறோம், என்ன ஏதுங்கிறத முத கொண்டு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முத கொண்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Okay bye.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டான வீடியோ எடுக்க போகிறோம். ஒரு மணி நேரத்தில் வந்து ஃபீல்டை பழகிடுவோம். ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு ஏக்கரா வந்து ஓடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் கணக்கு. ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க. சரியான நாளையிலேருந்து வராங்க. ஏதோ ஒரு ஃபீல்டு போடுங்க, என்ன ஏதுன்னு அடுத்த வேலை சோற்றுக்கு என்ன பண்ணணும் என்னன்னு தெரியல. வளர்க்கன்ட்டு அந்த சுற்றி இந்த சுற்றி நாமக்காவிலே வந்து இழந்துட்டாங்க. அந்த ஃபீல்டுக்கு வந்தால் வராதுன்னாங்க, எதுக்கும் வந்துட்டானுங்க.
ஈரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி பார்த்துக்கலாம் விடுங்க, பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி இந்த வண்டி யார் ஊரில் ஓடுது, எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ஓலைக்கு விழுகுமா?
ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது ஏக்கரா இருக்கிறாங்களாமா. ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா கமிஷன் காசு, மீதி மூவாயிரரூவா வண்டிக்கு. ஐயோப்பா நினச்சி பாருங்க. ஓகே நண்பா, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.